ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் பாலா, பஜ்ரங் பாலா. ஓல்டு மஹிந்திரா ஒன்று வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, மூணு ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்கு. ஓல்டு மஹிந்திரா கஸ்டமர் நோட் பண்ணிக்கோங்க. மூணு ரூபாய்க்கு நல்ல வண்டி எடுக்கலாம். ஒரு ரூபா, ஒன்றா ரூபா, ரெண்டு ரூபாய்க்கு எதிர்பார்க்குறீங்கன்னா ரெக்கார்ட் இல்லாமல் கிடக்கும். அதுவும் நம்ம எடுத்து கொடுக்கலாம். அது நான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கல, நீங்களும் கொடுக்க மாட்டீங்க, கொடுப்பீங்க. ஏன்னா ரூபா கம்மியாக இருக்குன்னா கொடுப்பீங்க, தப்பு இல்லை. வாங்க, என்கிட்ட பேசுங்க, கன்ஃபார்ம் பண்ணுங்கள், கிளம்பி வாங்க. சென்னை, கோயம்புத்தூர், தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லோரும் என்கிட்ட வண்டி எடுக்க வந்துருக்கீங்க, நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு போங்க. இந்த வண்டி பந்தல் டாப் வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பத்து லட்ச ரூபா கேட்குறாப்புல, அனுசரித்து கொடுப்போங்காப்புல. நேரில் வரவங்களுக்கு குறைச்சி நடக்க முடியும். Record full current, life tax ஃபுல்லாக தான் இருக்குது. பந்தல் டாப் அடிச்சிருக்கு. இந்த வண்டியில் மைனஸ்னால் கேரியர் மட்டும் இருக்காது, செட்டு டிவி எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டு வண்டி, ஃபைனான்ஸ் பண்ணாலும் போட்டுக்கலாம். தென் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, நான் ஓல்டு மஹிந்திராவும் டூரிஸ்டரும் வேன் மட்டும்தான் பார்க்குறேன். கோச்சுக்கு சில பேர் அடிக்கிறீங்க, வேணாம். சிட்டி ரைடு சிட்டி ரைடு மார்க்கோ polo நம்மகிட்ட இருக்குது. அதுக்கு நான் தனியாக இன்னும் ஒரு வீடியோ போ போட்டு தரேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பத்து மாடலு, ஃபுல் ஃபிட்டிங்கு, நண்டு கரியர் அறுபதாயிரரூவா, சன்செட்டு ஃபிட்டிங்ஸு எல்லாம் சேர்த்தே ஒரு மூன்றரை லட்ச ரூபா போட்டாப்புல. பதினொன்றரை லட்ச ரூபா கேட்குறாப்புல. நேரில் வாங்க, அதுலேயும் குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. தென் எனக்கு ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆகிடுச்சி, அதனால் என்னால் வீடியோ போட முடியல. தென் கால்ஸ் அட்டன் பண்ண முடியலை. சப்போஸ் இது மார்க்கோ போலோ ஆறே முக்கால் லட்ச ரூபா கேட்குறாப்புல, ரெண்டாயிரத்தி ஆறு, பாடி பதினாலு. சப்போஸ் ஓகே இந்த வண்டி தான் வேணும்னா எனக்கு பேசுங்க, என்கிட்ட டீட்டெயில் கேட்டுக்கோங்க. ரெக்கார்ட்லாம் கரெக்டு தான். நான் ஃபோன் எடுக்க முடியல. தென் என் வீட்டம்மா நம்பரோ எங்கள் அம்மா நம்பரோ நான் தாரேன். நீங்கள் ஒரு காலுக்கு ரெண்டு கால் அடித்தாலோ மூணு கால் அடித்தாலோ தான் கூப்பிடுவேன். இந்த ஒரு ஒரு மாதம் மட்டும் அப்படி நான் இருக்கிற சூழ்நிலை. ஐயோ பாவம், நானும் தானே மனுஷன் தானே. ஒரு சின்ன பைக் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. ஆனாலும் இந்த மாதத்துல பத்து வண்டி அட்வான்ஸ் போட்டிருக்கேன், டெலிவரி ஆகிடுச்சு. இது ரெண்டாயிரம் மாடலு, மூணே கால் ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசம் நடக்குங்க. அப்போ ஃபிட்டிங்ஸோட நறுக்குன்னு இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸு பத்து மாதம் பதினோரு மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. பந்தல் டாப் அடிச்சிருக்கு. மைலேஜ் பத்து ஆவரேஜாக கொடுக்கும். செட்டு டிவிலாம் இருக்குது. நல்லபடியாக வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஓல்டு மஹிந்திராக்கு எனக்கு ஐயாயிரரூவா கமிஷன், டூரிஸ்டர் மார்க்கோ போலோனா எனக்கு பத்தாயிரரூவா கமிஷன். ஃபஸ்ட்டு எனக்கு கமிஷன் தான் முக்கியம். சில கஸ்டமர் வர்றீங்க, அட்டன் பண்ணுறேன். தென் கமிஷன் விஷயத்தில் பேரம் பேசுனீங்கன்னா வர வேணாம் சொல்லிட்டேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க. எவ்வளோ குறைக்க முடியுமோ நான் குறைச்சி வாங்கி தரேன். நான் மட்டும்தான் குறைச்சி வாங்கி தர முடியும். பத்தாயிரரூவா கமிஷன். தென் அதுக்காக மற்ற வண்டிக்கெல்லாம் குறைச்சி வாங்கி தர முடியுங்கிறதுக்காக நீங்கள் குறைச்சி தாங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரரூவா கொடுக்கலான்னு யோசிக்காதீங்க. மனுஷன் அப்படி தான் யோசிப்பான். இந்த வண்டி ரெக்கார்டு ஃபுல் கரண்ட்டு, பந்தல் டாப் அடிச்சிருக்கு, செட்டு டிவி ஒர்க்கிங் தான், நியூ பெயிண்டிங்கு, நியூ ஸ்டிக்கரிங்கு, சீட் நல்லா தான் இருக்குது. என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கும். நான் சொல்கிற வண்டி எல்லாமே என்ஜினும் பாடி லைனும் சுத்தமாக இருக்கும். சென்னை வண்டி மாதிரி இருக்காது. சென்னையிலேருந்து நாங்களும் வண்டி எடுத்துகிட்டு வரோம். சென்னையிலேருந்து வரும்போது திருநெல்வேலிக்கு உள்ளே வர மாட்டேங்குது. திருச்சிலேயும் மதுரையிலேயே வண்டி உட்காந்துருது. ஸோ என் வண்டி ரேட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் ஓப்பனாக சொல்லுங்கள், பேசுங்க, ஃபோனில் பேசுங்க, தப்பு கிடையாது. ஓல்டு மஹிந்திரா இது ரெண்டாயிரம் மாடலு, ரெக்கார்டு இல்லாமல் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும், லைஃப் டேக்ஸ் போடணுமா, அறுபது ரூபா செலவு இருக்குது. ரெண்டே கால் ரூபா கேட்காப்பில் ரெண்டு பத்து வரைக்கும் நடக்கும். ஓகேங்களா? இந்த வண்டி என்ஜின் வேலை இருக்குது, ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ரெண்டு ரூபாய்க்கு தான் நடக்கும். எஃப்சி இன்சூரன்ஸில் ஒன்று இருக்குது, ஒன்று இல்லை. லைஃப் டேக்ஸில் என்ன கதைன்னு தெரில, லேசாக ஆப்பில் அடிச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு கட் கிளாஸ் மாடல். என் ஃப்ரெண்டு தான் எடுத்திருக்காப்புல. எட்டே முக்கால் ரூபாய்க்கு எடுத்துட்டாப்புல. அந்த விலைக்கு விற்று தாங்கன்ட்டு நிற்கிறாப்புல. குறைச்சி வாங்கினா செட்டு டிவி நான் கழட்டி கொடுத்துட்டு எட்டு இருபதுக்கு நான் இதை முடிச்சு தரேன். மற்றபடி வண்டி சுத்தமாக இருக்கும். கட் கிளாஸ் வண்டி. ரெண்டாயிரத்தி எட்டில் கட் கிளாஸ் வராது, சாதா கிளாஸ், அந்த ப்ளைன் கிளாஸ் வரும். இது கட் கிளாஸ் வண்டி. இது நம்ம ஊரில் தான் பார்க்கணும். என்னோடய ஃப்ரெண்டு வண்டி தான். தென் நான் போடுற வண்டி எல்லாருமே நம்ம ஃப்ரெண்டு தான். அவங்களுக்கு நாலு வண்டி விற்றுருப்பேன், நாலு வண்டி வித் எடுத்தும் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு வண்டி விற்கணுன்னாலும் கூப்பிடுங்க, வாங்கணுன்னாலும் கூப்பிடுங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தான் தமிழ்நாட்டு எல்லை. ஸோ எல்லோரும் அண்ணன் தம்பிங்க தான். அன்பாக தோழனாக பேசுவோம், பழகுவோம். எனக்கு பத்து ரூபா கமிஷனுக்காக வரேன், இது தொழில். ஸோ தொழில் வேறு, பழக்கம் வேறு. ரொம்ப பழகிக்கிட்டு எதுவுமே கதை நடக்காமல் போக வேண்டாம். அவ்வளோ தூரத்தில் வரீங்க, வெளியூர் கஸ்டமர்லாம் நிறைய பேர் வரீங்க. நல்லபடியாக வந்தால் வியாபாரம் முடிக்கிற மாதிரி வாங்க. இது பன்னெண்டு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக தான் இருக்குது. Life tax original life tax தான். வண்டி ரேட்டு பன்னெண்டரை கேட்காப்புல, ஒரு பன்னெண்டு ரூபா சார்ஜ் நடக்கும். உங்களுக்கே தெரியும் தமிழ்நாட்டில் மார்க்கெட் ரேட்டு வருஷத்துக்கு ஏற்ற ரேட்டு தான். அதையும் உடைக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க, உண்மை தான். ஆசைப்படுங்க, தப்பு இல்லை, உடைக்கலாம். கையில் ரூபாயோடு வாங்க, வாங்க பேசுவோம், நல்லபடியாக முடிச்சு கொடுப்போம். ஃபைனான்ஸ் வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். நானே ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துருவேன், சிபில் நல்லா இருந்துச்சுன்னா. சோழாவில் போட்டு கொடுப்பேன். தென் அமௌண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஸ்ரீராமில் போட்டால் கூட கொஞ்சம் கிடைக்கும். சில கஸ்டமர் கிடைக்குது, சில ஊருக்கு கிடைக்குது. தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டையில் ஃபைனான்ஸ் அவ்வளோ ஏற்றி கொடுக்க மாட்டேங்காங்க. அந்த ஊருக்காரங்க கொஞ்சம் இனிஷியல் அமௌண்ட் அதிகமாக வச்சுக்கோங்க. சென்னை, கோவை, தென் மற்ற ஊருக்காரங்க, மதுரைக்காரங்க எல்லோரும் கொஞ்சம் கம்மியாக வச்சாலே போதும். இது சிட்ரேட்டுக்கு மார்க்கோ போலோ ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பதினஞ்சு பாடி போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் இருக்குது. வண்டி மெக்கானிக்கல் வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை தெளிவாக பார்த்துட்டாங்க. சீட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். ஒம்போதரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசிக்குவோம். இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. இதே பேரில் இதே மாதிரி சேம் வண்டி ஒன்று இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, குறைச்சி பேசி பார்த்து எடுத்துக்கலாம். சரிங்களா?
தென் வண்டி இன்ஜினு சீட் கவர் எல்லாமே பக்கவாக இருக்கும். ரெக்கார்டு கரண்ட்டாக இருக்கும். நேரில் வாங்க, ஓனர்கிட்ட டைரெக்டாக விட்றேன், நீங்கள் பேசுங்க, பேரம் பேசுங்க. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி தரேன். அதுக்காக ரொம்ப தரமற்ற ரேட்டுக்கு இந்த ஓசிக்கெலாம் சில பேர் கேட்டு வராங்க. அதாவது சில பேர்னால் பத்தில் ரெண்டு பேர் அப்படி தான் வராங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அப்படி தான் இருக்காங்க, இருக்கும். நானும் அப்படி தான் வண்டி வாங்க போகிறேன்னா நானும் அப்படி தான் நீங்கள் பேசுவேன். இது ரெண்டாயிரத்தி அஞ்சு சிட்ரேடு, அஞ்சே கால் லட்ச ரூபாய்க்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன். அந்த வண்டி விற்கணுங்காப்புல இதே விலை தான் கேட்குறாப்புல. அதுலேயே அஞ்சு பத்து வேணாலும் உடச்சி கொடுத்துடலாம். ஃபிட்டிங்ஸ் வண்டி, வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு, பதினஞ்சு வருஷம் life tax, full life tax ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் இருக்குது. அஞ்சு வருஷம் பெர்மிட் இருக்குது. பந்தல் டாப் இருக்குது, டிவி இருக்குது, செட் இருக்குது, எல்லாமே கிட்ட. இந்த வண்டிக்கு ஏன் மார்க்கெட்னா இதில் மார்க்கு போல் பாடி ஏற்றிக்கலாம், அப்புறம் கோச் பாடி ஏற்றிக்கலாம். இதுவும் அதே பட்ஜெட் தான், அதே மாடல் தான், அதே ரெக்கார்டு தான். ஸோ ரெண்டு வண்டி இருக்குது சிட்ரேட்டில். இப்போது ரெண்டாயிரத்தி ஏழு ஒன்று எட்டு ரூபா கேட்டாங்க, ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்று கொடுத்தேன். இந்த வண்டி டூரிஸ்டர் லோ பட்ஜெட்டு, அஞ்சே முக்கால் ரூபா தான் கேட்காங்க. அஞ்சு ரூபா டு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள நடக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. இதுலேயே நம்மக்கிட்ட மூணு வண்டி இருக்குது. இந்த வண்டியை டார்கெட் பண்ணி நிறைய பேர் வாரீங்க. அஞ்சு ரூபா டு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கேயுமே வண்டி எடுக்க முடியாது. நான் எடுத்து தரேன். கேரளா ரீ நம்பரு நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். தமிழ்நாட்டு நம்பர் லீகலாக கட்டி வாங்கியிருக்காங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. அடுத்த எஃப்சிக்கோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. அறநூறு வண்டி விற்றுருக்காரு அந்த வண்டிக்காரரு. நான் நூற்றி இருபது வண்டி விற்றுருக்கேன். எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிட்டேன். ரூபா இருந்தால் மட்டும் வாங்க. தென் இதுக்கு மேலே தவிட்டுக்கு நாலு ரூபாய்க்கு கிடைக்குமா நாலாயிரம் ரூபாய்க்கு கிடைக்குமான்னு நீங்கள் யோசிப்பீங்க. மனுஷன் தானே, அப்படி தான் யோசிச்சு ரெண்டு மூணு பேர் வந்தாங்க, வேஸ்ட்டாக போச்சு. அவங்க டீசல் செலவு பண்ணி கார் போட்டு வராங்க, ட்ரெயின் பஸ்ஸில் வராங்க, ஏன் உழைப்பையும் கெடுக்குறீங்க? ஸோ நல்லபடியாக வாங்க, நல்லதே நடக்கும். கொஞ்சம் நல்ல வண்டினா ஒரு பத்து இருபது ரூபா ஏற்றி எடுங்க. சுமாராக இருக்குன்னா பத்து இருபது ரூபா குறைச்சிடுங்க, தப்பு கிடையாது, அது பார்த்து பேசிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, ஒம்பதரை லட்ச ரூபா கேட்குறாப்புல. ஃபுல் ஃபிட்டிங் இருக்குது. டூரிஸ்டரு செட்டு டிவி எல்லாமே ஒர்க்கிங் தான். பெயிண்டிங், புது பெயிண்டிங்கு, ஸ்டிக்கரிங்கு, தென் வேறு என்ன வேணும்? ஃபுல் ஃபிட்டிங் இருக்குது. டயர் நல்லாயிருக்கும். ரெண்டு டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பட்டனு. எப்போ வேணாலும் நம்ம கூப்பிடலாம். எப்போனாலும் என் கையில் இருபது வண்டி இருக்கும் தலைவரை. தென் மாவட்டங்களில் இருக்கும், வடக்கே இருக்குது. நான் அதை விரும்ப மாட்டேன், அலைய மாட்டேன். உங்கள் வண்டி கொடுக்கணுன்னா சொல்லுங்கள், நம்ம வந்து எடுத்துக்குவோம். என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி, எஃப்சி இன்சூரன்ஸ் இருந்தாலும் இல்லாட்டாலும் எடுத்துக்கலாம். டிங்கர் வேலை இருக்கா, பெயிண்ட் இருக்கா இல்லையா, டயர் இல்லையா, என்ஜின் இல்லையா, எதுவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். வித்தவுட் வண்டி ஒன்று ரெண்டு வண்டி தகவல் சொல்லுங்கள், அதை நம்ம பேசுவோம். இது மார்க்கோபோலோ, இது டூரிஸ்டரு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, பதினாலரை லட்சம் கேட்காப்புல, பதினாலு வரைக்கும் வருவாப்புல. ஃபுல் ஃபிட்டிங் வண்டி, ஃபுல் ரெக்கார்டு, ஒரிஜினல் டேக்ஸ் வண்டி தான். ஃபைனான்ஸு பத்து ரூபா டு பன்னெண்டு ரூபா கொடுப்பாங்க. தென் பன்னெண்டுக்கு மே நான் பிரிச்சிருக்கிறது பன்னெண்டுக்கு மேலே ஒரு கேட்டகரி. பன்னெண்டு பதிமூணு பதினாலு எப்போதுமே நம்மகிட்ட வண்டி இருக்கும். ஏழு எட்டு ஒம்பது ஏழு எட்டு, அதாவது ஆறு ஏழு எட்டு கேரளா ரீ மாதிரி லோ பட்ஜெட்டுக்கு டூரிஸ்ட்டு நம்மகிட்ட இருக்குது. அது போக ஒம்பது பத்து மீடியமான பட்ஜெட்டு, ஒம்பது பத்து பதினொன்று. ஸோ அதுலேயும் நம்மகிட்ட வண்டி இருக்கும். எனக்கு கால் பண்ணி கேளுங்க, அட்டன் பண்ணி உங்களுக்கு நான் பதில் சொன்னேன்னா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. வெளியூர்லேருந்து வரீங்க, ஐயோ போவோம் நீங்கள் அலைஞ்சிங்கன்னா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. உங்களுக்கு அதுக்கு மேலே கஷ்டமாக இருக்கும்.
நல்லபடியாக நடக்கணும். பத்து ரூபா சம்பளம் தரீங்க. போன மாதத்தில் பத்து வண்டி முடிச்சிருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஊர்லேயும் வண்டி முடிச்சிட்டேன். நீங்கள் எங்கேருந்து கால் பண்ணாலும் உளுந்தூர்பேட்டையோ கரூரோ கோ ஈரோடோ மதுரையோ சென்னையோ எல்லா வண்டியும் நான் முடிச்சிருக்கேன். அவங்க நம்பர் வேணாலும் தரேன். நம்பிக்கை இருந்ததுன்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கிட்டு பாலா எப்படி அட்டன் பண்ணுவாப்பிலன்னு சொல்லுங்கள். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, தமிழ்நாட்டு வண்டி தான். தென் ஃபுல் ஃபிட்டிங்கு, புது பிளாட்ஃபார்மு, புது பெயிண்டிங்கு, பந்தல் டாப்பு, சீட்டு, எல் புஷ்பக் சீட்டு தான் வெயிட்டாக போட்டிருக்காப்புல. மூன்றரை லட்ச ரூபா ஃபிட்டிங்ஸ் மட்டும் போட்டிருக்காப்புல. அதனால் இந்த வண்டி பத்து லட்ச ரூபா கேட்குறாப்புல. நேரில் வரவங்களுக்கு ஒம்பது ரூபா டு ஒம்பது ரூபாய்க்குள்ளே நடக்கும். ஃபுல் ரெக்கார்டை கூட கொடுத்துடலாம். இது ஓல்டு மஹிந்திரா, நான் சொன்னேன் அந்த ரெண்டு ரூபா பட்ஜெட்டு. தென் வேறு எதுவும் நம்பிக்கை வரணுன்னா நீங்கள் ரெண்டு வாட்டி எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மூணு வாட்டி கால் பண்ணுங்கள். இந்த வாட்டி கொஞ்சம் கை உடஞ்சிட்டு வேறு நம்பர் தரேன். இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தமிழ்நாட்டு வண்டி. பன்னெண்டரை கேட்காப்புல, பன்னெண்டு ஹால் பன்னெண்டு இருபது சடைக்கு நடக்கும்னு நினைக்கிறேன். ரெக்கார்ட் இருக்குது. தென் ஃபுல் லைஃப் டேக்ஸ் தான். ஒரே ஓனர் வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. ஃபைனான்ஸ் போகிற கஸ்டமருக்கு இது செட் ஆகும். இந்த கையில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா வச்சுருக்கவங்களுக்குலாம் வண்டி எடுத்து கொடுத்தேன். இப்போ ஒரு ரூபா வச்சுருக்கவங்க வண்டி எடுத்து கொடுக்க முடியாத இல்லையோ, நான் ஓப்பனாக சொல்கிறேன். லைஃப் டேக்ஸ்க்கே இந்த வண்டிக்கெலாம் எண்பத்தி அஞ்சாயிரரூவா வந்துடுது. ஸோ ஒரு ரூபா வச்சுட்டு வண்டி எடுக்கணும்னா தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணாதீங்க. ஒரு ரூபா வச்சுட்டு ஓல்டு மஹிந்திரா கூட எடுக்க முடியாது. ஒரு மூணு ரூபா மூணாயிரரூவா ரெண்டு ரூபா ரெண்டாயிரரூவா வச்சுட்டு கூப்பிடுங்க. இது ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு, அஞ்சே முக்கால் லட்ச ரூபா லோ பட்ஜெட்டு, டூரிஸ்டரில் லோ பட்ஜெட்டு. ரெக்கார்டு வந்து ஆறு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் பதினஞ்சு வருஷம், அஞ்சு வருஷம் பெர்மிட்டே போட்டு கொடுத்துருவாங்க. கேரளா ரீ நம்பர், கேரளா ரீ நம்பர் மட்டும்தான் அஞ்சு ரூபா டு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள எடுக்க முடியும். அஞ்சு ரூபா டு ஆறு ரூபா வரைக்கும் கேட்குறீங்க. இதே நான் ஆறு ரூபான்னு சொல்லி கூட விற்கலாம். ஆறுரூவா கேள்வி வரலனாலும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நடக்கும், உங்களுக்கே தெரியும். நேரில் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபா டு ஐம்பதாயிரரூவா குறையும். இது ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, கேரளா ரீ நம்பரு. இதுவும் அதே பட்ஜெட் தான். அஞ்சு முக்கால் ரூபா கேட்காங்க. அஞ்சு ரூபா டு அஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ள நடக்கும். F C insurance current, life tax full, seat நல்லாயிருக்கும், பந்தல் டாப் அடிச்சிருக்கு, செட் இருக்குது, கேரியர் உண்டு. ஸோ ஃபிட்டிங்ஸ்லாம் இருக்குது. என்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். வண்டி நான் நேரில் பார்த்துட்டேன். இந்த வண்டி நான் விற்று கொடுத்த வண்டி தான், ரீசேலுக்கு வந்திருக்கு. என் பேர் பஜ்ரங் பாலா. என் number eight two four eight three two four three two five. இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது, life tax original life tax. வண்டிக்கு ஃபிட்டிங் மட்டுமே மூன்றரை லட்ச ரூபா போட்டிருக்காங்க அவங்க சொல்கிறாங்க. உண்மையே போய் தெரில, அதில் ஐம்பது ரூபா முன்ன பின்ன இருக்கலாம், தப்பு கிடையாது. வண்டி கேட்குற போல் பதினஞ்சு லட்ச ரூபா. ஃபைனலாக எவ்வளோக்கு நடக்கும்னா ஒரு ஐம்பதாயிரரூவா நான் அதிகபட்சமாக குறைக்கலாம், பதினாலரை வரைக்கும் நடக்கும். இதுவும் நான் போட்டு விட்டேன். தென் இந்த வண்டி உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். வண்டி பிடிக்கும், ஆனால் ரேட்டு குறைச்சி வாங்கணுன்னா வேண்டாம். நார்மலாக ஒரு செட்டு டிவி இருக்கிற மாதிரி வண்டி எடுத்து தரேன். இந்த வண்டி இது ஏன் வண்டி தான், ரெண்டாயிரம் மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸ் நான் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன். மூணாயிரரூவா கேட்கேன், நேரில் வாங்க குறைச்சி பேசுவோம். செட்டு இருக்குது, அருமையாக இருக்கும். பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு செட்டு போட்டு தான் வச்சுருக்கேன். பாடி என்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். கம்மி ட்ரிப்பு தான் ஓடிட்டுருக்கு. ரெண்டு மாதம் தான் இருக்கேன். ட்ரிப்புன்னு ஒரு ரெண்டு நாளில் வந்துடும். வந்துருச்சுன்னா நான் கொடுக்க மாட்டேன். இல்லைன்னா வண்டி கொடுத்துடலாம். இல்லைனாலும் வேறு வண்டி இருக்குது. எப்போதுமே என்கிட்ட ரெண்டு வண்டி மூணு வண்டி ஓல்டு மஹிந்திரா இருக்கும். கொஞ்சம் டிமாண்ட் ஆகிட்டு மூணு லட்ச ரூபாய்க்கு தான் நல்ல வண்டி எடுக்க முடியும், உங்களுக்கே தெரியும். சைடில் எஸ்எஸ் போட்டிருக்கோம். பிளாட்ஃபாரம்லாம் கரூரில் போய் ஃபிட் பண்ணது. பந்தல் டாப் அடிச்சிருக்கு. ஃப்ரண்ட் பம்பர் போட்டிருக்கேன். பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்ட் அடிச்சே கொடுத்துட்றேன்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரெக்கார்டும் நான் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருவேன். மூன்றரை லட்ச ரூபா கேட்குறேன், மூணே கால் லட்ச ரூபாய்க்கு தான் கொடுப்பேன். ரெண்டு ஒரிஜினல் புதுசு கோடி டயர் போட்டிருக்கேன், புது டயரு. பின்னாடி ரெண்டு பேக் வந்து பட்டன் டயர் தான் கிடக்கு. ஓகேங்களா? ஃப்ரண்ட் பம்பரோட வந்துடும். பெயிண்ட் இன்னும் கொஞ்சம் வேறு லெவலில் நான் அடிப்பேன் நல்லபடி. இது நான் போன வருஷம் அடித்த பெயிண்ட்டு. தென் இந்த வருஷம் இதே மாதிரி அடிக்கணும்னு.